வெல்கம் பேக் டு மை சேனல் இப்போ எல்லாத்துக்கும் காலேஜ் ஆரம்பித்து ஓரியன்டேஷன் முடிஞ்சு இப்போ காலேஜ் வந்து ஸ்டார்ட் ஆயிரும் ரைட் ஒவ்வொருத்தவங்களுக்கும் வந்து நிறைய கன்ஃபியூஷன் சார் காலேஜ் ஆரம்பித்தாச்சு இப்போவே வந்து நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் ஃபோன் பண்ணி சார் எனக்கு இந்த காலேஜ் பிடிக்கல காலேஜ் மாறுனதுக்கு என்ன ப்ரொசீஜர் சார்னா இது வந்து என்னன்னு நீங்கள் வந்து பேசிக்காக யோசிங்க ஏன்னா நீங்கள் வந்து ஒரு பன்னெண்டு வருஷம் வந்து ஒரு ஸ்கூல் லைஃப்பில் வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஸ் செக்டாரோட நீங்கள் சேர்ந்து பழகிருக்கீங்க ஸோ ஆட்டோமேட்டிக்காக வந்து அங்கேருந்து உங்களுக்கு ஒரு புது ஃப்ரெண்ட்ஸ் கடை சேர்றது வந்து ஒரு விதமான இது வந்து ஆப்வியஸ்லி எல்லாத்துக்கும் இருக்கிற பிரச்சனைகள் ஸ்டூடெண்ட்ஸ் ஏன்னா பன்ன நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து ப்ளஸ் டூ வர வந்து ஒரே மாதிரி ஆம்பியன்ஸு ஒரே ஸ்கூல் ஒரே செட் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸோடு இருந்துட்டு இப்போ வந்து நீங்கள் ஒரு டென் டேஸாக வந்து நீங்கள் காலேஜ் போயிட்டு இருந்துருப்பீங்களா இந்த டென் டேஸாக உங்களுக்கு காலேஜ் போகும்போது உங்களுக்கு அடாப்ஷன்ஸ் ஆகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் ஏன்னா உங்களுடைய திங்கிங்கில் வந்து பழைய ஸ்டூடெண்ட்ஸோட இது தான் வரும் அதே மாதிரி வந்து இப்போவும் வந்து நீங்கள் அந்த ப்ளஸ் டூ ஸ்டூடெண்ட்ஸில் பேசிகிட்டு இருக்கும்போது அந்த ஸ்டூடெண்ட்ஸ் என்ன சொல்லுவாங்கன்னா ஏ நம்ம காலேஜ்க்கு வந்துடுன்னு எப்படியா நம்ம காலேஜில் கேட்டு வந்துருன்னு உங்கள்கிட்ட சொல்கிறவங்க நீங்கள் அவங்ககிட்ட அப்படியே திருப்பி பேசுங்க இப்போ நான் இருக்க காலேஜுக்கு நீ வாரியான்னு கேளுங்களேன் அவங்க வரமாட்டாங்க ஏன்னா உங்களை வந்து அவங்க இன்ஃப்ளூயன்ஸ் பண்றாங்க ஏய் நம்ம காலேஜுக்கு வந்துரு அவங்க அப்பாட்ட சொல்லி எப்படியா டொனேஷன் எல்லாம் கொடுத்து எங்க காலேஜ்ல சீட் இருக்கு எங்க காலேஜ்ல எப்படியா கெட்டு வந்துருன்னு சொல்ற உங்க ஃப்ரெண்ட்ஸ் நீங்க திருப்பி வந்து அதே கேளுங்க இப்ப நான் இருக்க காலேஜ் நல்ல காலேஜ் தான் நீ உங்க அப்பா அம்மா கிட்ட சொல்லிட்டீங்க வான்னு கேட்டா அவங்க வந்து வர மாட்டாங்க பிகாஸ் தே ஆர் செல்ஃபிஷ் முதல்ல வந்து நீங்க வந்து இப்போ வந்து நீங்க அதை ஐடென்டிஃபை பண்ணணும் புரியுதா புரியுதா இல்லையா ஸ்டூடெண்ட்ஸ் ஏன்னா உங்களா அவங்க காலேஜுக்கு வர சொல்கிறவங்க அவங்க உங்க காலேஜ்க்கு ஒரு நாளுமே வர மாட்டாங்க இது ஃபர்ஸ்ட்டு ரெண்டாவது வந்து எப்போவுமே வந்து அந்த ஒரு டென் டு ஃபிஃப்டீன் டேஸ் வந்து நீங்கள் ஒரு புது இடத்துல வந்து நீங்கள் அடாப்ட் ஆடுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் ஏன்னா ஒரு புதுசாக கல்யாணம் ஆகிட்டு போகிற ஒரு மருமகள் வந்து அம்மா வீட்டில் தம்ம அம்மா அப்பா வீட்டிலையே வந்து ஒரு இருபது இருபத்தொம்பது வருஷமாக இருந்துட்டு புதுசாக போகிற வந்து மருமக அந்த இடத்துக்கும் அந்த இடத்தோட சூழ்நிலைக்கும் அடாப்படுறதுக்கு குறைஞ்சது ஒரு மாதம் ஆகும் இது நான் சொல்லணும்னு இல்லை நீங்கள் உங்கள் அம்மாக்கிட்டே கேட்டு பாருங்க உங்கள் அம்மா எல்லாருமே வந்து ஒரு பிறந்த பிறந்த இருந்து புகழ்ந்த வீடு நீங்க நீங்கள் உங்கள் அம்மாக்கிட்டே கேட்டு பார்க்கலாம் ஏன்னா எல்லாத்துக்குமே வந்து ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி டேஸ் வந்து ஒரு விதமான பய உணர்ச்சியும் இருக்கும் போக வந்து நம்மளுடைய ஆக்டிவிட்டீஸுக்கு இத்தனை நாள் நீங்கள் வந்து உங்கள் ஸ்கூலில் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டே வந்து நீங்கள் என்ன ஆக்டிவிட்டிஸ் பண்ணியிருந்தாலும் அவங்க வந்து பன்னெண்டு வருஷமாக வந்து நீங்கள் பண்ணது எதுவுமே அவங்களுக்கு தனியாக தெரியாது ஆனால் இப்போ நீங்கள் புது காலேஜு புது ஃப்ரெண்ட்ஸ் கிட்டே போகும்போது ஒரு விதமான உங்களுக்குலே இன்செக்யூர் சொல்லுவாங்க ஏன்னா நீங்கள் தான் என்ன நினைக்கிறீங்கன்னா ஐயோ நம்ம எந்த ஆக்டிவிட்டீஸ் பண்ணாலும் நம்மளை தப்பாக நினச்சிக்கிடுவாங்க நம்ம இப்படி பண்ணோம்னா டீச்சர் தப்பாக நினச்சிக்கிருவாங்க நம்ம இப்படி ட்ரெஸ் நான் ஏற்கனவே வந்து கல்லூரி சாலை வீடியோஸ்லாம் நிறையா பேசியிருக்கேன் ஒவ்வொருத்தவங்க வந்து இப்போ நீங்கள் உங்கள் கிளாஸ் உங்கள் காலேஜு நீங்கள் பார்த்துக்கிட்டீங்கன்னா செவன் பாயிண்ட் ஃபைவ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்திருப்பாங்க எல்லா கம்யூனிட்டி பீப்புளும் வந்திருப்பாங்க போக வந்து எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் வந்திருப்பாங்க போக வந்து அதர் ஸ்டேட்லேருந்து வந்திருப்பாங்க ஹை சொசைட்டிலேருந்து வருவாங்க மிடில் ஸ்டேட்டஸ் வந்திருப்பாங்க லோயர்லேருந்து வந்திருப்பாங்க டவுன்லருந்து வந்திருப்பாங்க வில்லேஜ்லேருந்து வந்திருப்பாங்க கு கிராமத்துலேருந்து வந்திருப்பாங்க ஸோ இந்த மாதிரி எல்லா தரப்பு மக்களும் இருக்கும் போது இதுல வந்து அதிகமாக இன்செக்யூர் ஃபீல் பண்றவங்கெல்லாம் யாருன்னா கொஞ்சம் வில்லேஜ் பேக் ட்ராப்பும் கொஞ்சம் லோயல் மிடில் இருக்கிறவங்களுக்கு தான் வந்து என்னது நீங்களா தான் வந்து தவறாக புரிஞ்சுக்கிறீங்க வந்து நம்ம வந்து இன்செக்யூர்னு அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது போக போக வந்து உங்களுக்கு இந்த இது பழகிரும் அதனால வந்து நீங்க வந்து இனி வந்து நீங்க வந்து மெயினா வந்து டீம் இந்த இடத்துல தான் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் பிடிக்கணும் அந்த அந்த இடத்துல வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் ஏன்னா நான் ஏற்கனவே ஒரு வீடியோ சொன்ன மாதிரி தான் ஒரு கிராமத்தையும் கொஞ்சம் லோயல் மிடில் இருந்து வர்றவங்களுக்கு வந்து தன்னையோட அடுத்த லெவல்ல இருக்கிறவங்களுக்கு மேலே வந்து ஒரு விதமான ஈர்ப்பு இருக்கும் ஈர்ப்பு வேற இப்போ நீங்கள் பழக போகிற ஃப்ரெண்ட்ஷிப் வேறு இதில் வந்து நீங்கள் நல்லபடியாக நீங்கள் வந்து ஐடென்டிஃபை பண்ணணும் புரியுதா ஏன்னா புதுசாக ஒருத்தவங்க செய்கிறது வந்து ஒரு விதமான அட்மையர் ஆகலாம் ஸோ அட்மையர் வேறு புரியுதா ஸோ அதனால வந்து இந்த இடத்துல வந்து நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் வந்து நீங்கள் ஃபார்ம் பண்ணுங்க ஏன்னா இந்த ஃப்ரெண்ட்ஸ் தான் வந்து நீங்கள் வந்து இத்தனை நாள் வந்து உங்கள் ஸ்கூல் ஃப்ரெண்டை நீங்கள் இப்போ நினச்சிக்கிட்டு இருக்கீங்களே உங்களுக்குன்னு ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்ட் சர்க்கிள் அமைஞ்சிருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காவே வந்து இந்த ஃப்ரெண்ட் சர்க்கிள் டீம் அமைஞ்சிரும் இந்த ஃப்ரெண்ட் சர்க்கிள் அமைஞ்சிட்டா அடுத்த நாலு வருஷம் வந்து நீங்க என்னவா இருக்கும் நல்லபடியா வந்து உங்க ஸ்டடீஸ் வந்து கம்ப்ளீட் பண்ண யூஸ்ஃபுல்லா இருக்கும் இது வந்து இந்நேரம் வந்து ஹாஸ்டல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஓரளவு உங்க ஹாஸ்டல் ரூம்மேட்ஸோட ஓரளவு மிங்கில் ஆக இருப்பீங்க ஸோ அதனால ஹாஸ்டல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து இப்போதைக்கு நான் சொல்லணும்னு அவசியம் கிடையாது ஏன்னா வேறு அவங்க வந்து இந்நேரம் வந்து அவங்க ரூம்மேட்டு கிளாஸ்மேட் அந்த காலேஜ் எல்லாமே வந்து ஒரு ஒரு மின்கில் ஆகிருப்பீங்க ஆனால் டேஸ்காலர் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் என்ன ஒரு ப்ராப்ளம் இருக்கும்னா இன்னும் வந்து ஒரு நல்ல ஒரு டீம் அமைஞ்சிருக்காது ஸோ அதனால் வந்து நீங்கள் ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்ட் சர்க்கிள் அமைஞ்சு எப்போவுமே வந்து நீங்கள் எந்த ஒரு ப்ராஜெக்ட் பண்ணாலும் செமினார் பண்ணாலும் ஆக்டிவிட்டிஸ் பண்ணாலும் அந்த ஃப்ரெண்ட்ஸ் டீமோடு இருங்க அப்படியே அந்த ஃப்ரெண்ட்ஸ் டீமோடு இருந்து நீங்கள் அப்படியே டெவலப் பண்ணீங்கன்னா உங்களுக்குள்ள ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு போவீங்க ஸோ அதனால வந்து இப்ப யாருமே வந்து ஒரு நெகட்டிவிட்டியா திங்க் பண்ணாம வந்து எனக்கு இந்த காலேஜ் பிடிக்கல நான் காலேஜ் மாறணும்னு நினைக்கிறேன்னு சொல்லி ஒரு மென்டாலிட்டியே மாத்துங்க இந்த காலேஜில் வந்து நான் எப்படி வந்து நான் வந்து சாதிக்கணும்னு அந்த ஒரு மைண்ட் தாட்டுக்கு வந்தீங்கன்னா நீங்க எல்லாருமே வந்து என்ன செய்யலாம் ஒரு நல்ல நிலைமைக்கு வரலாம் இதுக்கு ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்குள்ளே வந்து நல்ல ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் ஒரு நல்ல டீம் அமையணும் அந்த டீம் வந்து நீங்கள் ரொம்ப செலக்டிவாக பண்ணி ஃபார்ம் பண்ணுங்கள் ஷியூர் யூ வில் சக்ஸீடு இன் யுவர் லைஃப் புரியுதா ஸோ மீண்டும் அடுத்த டாப்பிக்கில் வந்து கல்லூரி சாலையில் பேசும் முறை லைக் கமெண்ட் ஷேர் சப்ஸ்க்ரைப்